வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு பசுபதீஸ்வரர் திருக்கோவில் ஆவூர். மூலவர் பசுபதீஸ்வரர், அஸ்வந்தநாதர் ஆவூருடையார், அம்மன் மங்களாம்பிகை பங்கஜவள்ளி. தீர்த்தம் பிரம்ம காமதேனு சந்திர அக்னி பொய்கையாறு. புராணப் பெயர் ஆவூர் பசுபதீச்சரம். மணிக்கூடம் அசுவத்தவனம். ஊர் ஆவூர் கோவந்தக்குடி, மாவட்டம் தஞ்சாவூர். பூலோகத்திற்கு வந்த பராசக்தி தவம் செய்வதற்காக இங்கு தங்கினாள். அப்போது இந்த இடம் வனமாக காட்சியளித்தது. அந்த வனத்திற்கு வந்த தேவர்கள் மரம் செடி கொடிகளாக மாறி அன்னையை வழிபட்டு வந்தனர். பராசக்தியின் தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் ஜடாமுடியுடன் காட்சி தந்தார். எனவே இத்தல இறைவனுக்கு கவர்தீஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த வனத்தின் பெருமையை காமதேனுவின் கன்றான பட்டி என்ற பசு உணர்ந்தது. ஒரு லிங்கம் அமைத்து தனது பாலால் அபிஷேகம் செய்தது. அதற்கு காட்சியளித்த சிவனிடம் அந்த தலத்திலேயே நிரந்தரமாக தங்குமாறு கேட்டுக்கொண்டது. பசு வழிபட்ட தலமாதலால் இறைவன் பசுபதீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். வசிஷ்டரால் சாபம் பெற்ற காமதேனு பிரம்மன் அறிவுரைப்படி உலகிற்கு வந்து இங்கு வழிபட்டு சாபம் நீங்கிய தலம். காமதேனு உலகிற்கு வந்த இடம் கோவந்தக்குடி ஆயிற்று. கொடிமரத்தில் பசு சிவலிங்கத்தின் மீது பால் சுரந்து வழிபடும் சிற்பம் உள்ளது. மணிக்கூடம், அசுவத்தவனம் என்பன இத்தலத்தின் வேறு பெயர்கள். கைலையில் இருந்த ஆதிசேஷனுடன் போட்டியிட்டு வாயு தேவனால் கொண்டு வரப்பட்ட இருமலை சிகரங்களில் ஒன்று நல்லூரிலும் மற்றொன்று ஆவூரிலும் தங்கியதாக புராண வரலாறு கூறுகிறது. இக்கோயில் மூலவராக பசுபதீஸ்வரர் சுயம்பு லிங்க வடிவில் அமைந்துள்ளார். இவர் அஸ்வந்தநாதர், ஆவூருடையார் என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். மங்களாம்பிகை, பங்கஜவல்லி ஆகிய அம்மன்கள் அருள்பாலிக்கின்றனர். தசரத மன்னர் சுயம்பு மூர்த்தியாகிய பசுபதீஸ்வரரை பூஜை செய்து பரிவார மூர்த்திகளை பிரதிஷ்டை செய்து பேறு பெற்ற தலமாகும். பூஜை காலத்தில் சிவபெருமானுடன் இருக்க அம்பாள் தேவை என எண்ணி ஸ்ரீ பங்கஜவல்லி அம்பாளை பிரதிஷ்டை செய்தார் தசரதர். மேலும் சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்பதால் அவருக்கு அபிஷேகம் செய்யும் வகையில் குளம் வெட்டப்பட்டது. அப்போது குளத்தில் இருந்து ஸ்ரீ மங்களாம்பிகை என்னும் அம்மன் கிடைத்தார். இந்த அம்மனுக்கு நெற்றிக்கண் இருப்பது சிறப்புடையது. இந்த அம்மனும் இதே இடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டார். இந்த தலத்தில் மங்களாம்பிகை அம்மனே சிறப்பு வாய்ந்தவராக கருதப்படுகிறார்.
கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக் கோயில்களில் ஆவூர் பசுபதீஸ்வரர் ஆலயமும் ஒன்றாகும். ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் இவ்வாலயம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இத்தலம் ஒரு பஞ்ச பைரவ தலம் என்ற சிறப்பை பெற்றது. மகா மண்டபத்தில் மேற்கு நோக்கி நான்கு பைரவ மூர்த்திகளும் வடக்கு நோக்கி ஒரு பைரவ மூர்த்தியும் சுயம்புவாக அமைந்த திருக்கோலத்தை நாம் தரிசிக்கலாம். பைரவ மூர்த்தி வழிபாடு மிகவும் சிறப்புடையதாகும். இத்தலத்தில் தசரதர் சிவபெருமானை வழிபட்டுள்ளார். தசரதர் ஈசனை வழிபடும் சிற்பத்தை உட்பிரகாரத்தில் நாம் காணலாம். இத்தல முருகன் வில்லேந்திய வேலனாக காட்சியளிக்கிறார். வள்ளி தெய்வானையுடன் வில்லேந்தி காட்சி தரும் முருகனின் சன்னதி மேற்கு வெளிப்பிரகாரத்தில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இத்தலத்தில் உள்ள முருகன் தனுசு சுப்பிரமணியர் என்று அழைக்கப்படுகிறார். தர்மத்வஜன் என்ற அரசன் இத்தலத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி தனது குஷ்ட நோய் நீங்க பெற்றான் என்று தல வரலாறு குறிப்பிடுகிறது. தமிழில் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான மணிமேகலை என்ற நூலை இயற்றிய சாத்தனார் ஆவூரில் பிறந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலத்து இறைவன் மேல் சம்பந்தர் பாடி அருளிய பதிகம் முதலாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. தனது பதிகத்தின் ஒவ்வொரு பாட்டின் முடிவிலும் ஆவூர் பசுபதீச்சரம் பாடு நாவே என்று தனது நாவுக்கு கட்டளையிடுகிறார். வள்ளல் பெருமான் தாம் பாடி அருளிய விண்ணப்ப கலிவெண்பாவில் மல்லார்ந்த மாவூர் இறைவியின் பொன் வையம் அளவும் சிகரி ஆவூரில் உள்ள எங்கள் ஆண் தகையே என்று போற்றியுள்ளார். கிபி இரண்டாம் நூற்றாண்டில் இவ்வூர் சோழ மன்னர்களின் கோட்டையாக விளங்கியது. பிரம்மன், சப்தரிஷிகள், கணங்கள், தேவர், இயக்கர், கந்தர்வர், இந்திரன், சூரியன், நவகிரகங்கள், திருமால், தசரதர் முதலியோர் ஆகியோர் வழிபட்டு அருள் பெற்ற தலம். தேவாரம் பாடல் பெற்ற தலங்களில் சோழ நாடு காவேரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள இருபத்தி ஓராவது சிவஸ்தலமாகும். வசிஷ்டரின் சாபம் பெற்ற காமதேனு பிரம்மனின் அறிவுரைப்படி வழிபட்டு சாபம் நீங்கிய தலம். தசரத மன்னரின் பித்ரு தோஷம் போக்கிய தலம்.
கோச்செங்கட் சோழன் கட்டிய எழுபத்தி ரெண்டு மாடக் கோயில்களில் இக்கோயிலும் ஒன்றாகும். நஞ்சை நிலங்களுக்கு நடுவில் இந்த திருக்கோவில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. திருக்கோவில் முன் ராஜகோபுரம் சுமார் எழுபது அடி உயரத்தில் ஐந்து கண்களை உடையதாக உச்சியில் நீல மின் விளக்குடன் விளங்குகிறது. முன் கோபுரத்தை அடுத்து உள்ளே வாகன மண்டபம் உள்ளது. உள் பிரகாரத்தில் தெற்கில் தட்சணாமூர்த்தியும் மேற்கில் நிருதி கணபதியும் வில்லுடன் கூடிய சுப்பிரமணியர், கஜலட்சுமி மற்றும் வடக்கில் வில்வ மரமும் அதன் பாதத்தில் நாகமும் உள்ளன. மேலும் வடக்கில் துர்க்கை, விஷ்ணு துர்க்கை என இரு துர்க்கையம்மன்கள் சிறப்புடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். கிழக்கில் யாகசாலை மற்றும் நவக்கிரக சன்னதி ஆகியவை அமைந்துள்ளது. நடுமண்டபம் உயர்ந்த மேடையாக கட்டுமலையாக சுமார் முப்பது அடி உயரத்தில் உள்ளது. இந்த மண்டபத்துக்கு செல்ல தெற்கே உள்ள இருபத்தி நாலு படிகளில் ஏறி செல்ல வேண்டும். அதன் முன்னே நடராஜர், விநாயகர் சன்னதி ஆகியவை உள்ளன. வசிஷ்ட மாமுனிவர் மிகப்பெரிய யாகம் செய்ய ஏற்பாடு செய்தார். அந்த யாகத்துக்கு பசும்பால் தேவைப்பட்டதால் அவர் காமதேனுவை அழைத்தார். ஆனால் காமதேனு வர மறுக்க கோபமடைந்த வசிஷ்டர் காமதேனுவுக்கு சாபமளித்தார். அந்த சாபம் நீங்க வேண்டுமானால் இங்கு வந்து இறைவனை மனமுருகி வழிபாடு செய்தால் நீங்கும் என அசரீரியாக கேட்கிறது. அதன்படி காமதேனு பசு வடிவம் கொண்டு அருகில் உள்ள ஏரி என்ற ஊரில் நூல் ஏணி வழியாக பூலோகத்துக்கும் கைலாயத்துக்கும் ஏறி இறங்கி அதன் பிறகு கழிநீர்க்குடி என்ற ஊரில் கழிநீர் குடித்து மூச்சுக்காடு என்ற ஊரில் மூச்சு விட்டு சிரம பரிகாரம் செய்து அதன் வழியாக ஆவூர் வந்து இறைவனை வழிபட்டு பூஜை செய்ததால் காமதேனுவின் சாபம் நீங்கியது. பசு என்பது மாட்டையும் பதி என்பது சிவபெருமானையும் குறிப்பதால் இத்தல இறைவன் பசுபதீஸ்வரர் என்னும் சிறப்பை பெற்றுள்ளார். மேலும் ஆ என்பது பசுவை குறிப்பதாலும் காமதேனு வழிபட்டதாலும் இவ்வூர் பசுபதீச்சரம் என்றும் ஆவூர் என்றும் அழைக்கப்படுகிறது. பசுபதீஸ்வரர் கோவிலில் மங்களாம்பிகை அம்மனை பிரதிஷ்டை செய்யும் போது ஹோமத்திலிருந்து பஞ்ச பைரவர் வெளிப்பட்டுள்ளார். அவர்களையும் பிரதிஷ்டை செய்து ஆதாரணைகள் செய்தால் பித்ரு சாபம் நீங்க பெறும் என்று அசரீரியாக ஒலித்தது. அதன்படி எட்டு திருநாமங்கள் ஐந்து உருவங்களாக வெளிவந்த பஞ்ச பைரவரும் அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டனர். பஞ்ச பைரவரை வழிபட்டதன் மூலம் தசரத மன்னரின் பித்ரு சாபம் நீங்கியது.
எனவே இத்தலம் பித்ரு சாபம் நிவர்த்தி தலமாக விளங்குகிறது. சூலமும் கத்தியும் சவுக்கும் கயிறும் தண்டமும் கைகளில் கொண்டவரும் ஆதி மூலமானவரும் சாம்பல் பூசிய கரிய திருமேனி கொண்டவரும் தேவர்களும் முதன்மையானவரும் அழிவில்லாதவரும் நோய் போன்ற துன்பங்களுக்கு சிறந்த தாண்டவங்களை விரும்பி ஆடுபவராகிய யமை ஆளும் பஞ்ச பைரவரை போற்றுகிறேன். மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி நாளில் பஞ்ச பைரவரை வழிபாடு செய்தால் சத்ருக்கள் பகை நீங்க பெறுவர். குழந்தை பேறு வேண்டுவோருக்கு மக்கள் பேறு கிடைக்கும். யமபயம், கடன் தொல்லை ஆகியவை நீங்கி நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். திருமணத்தடை அகலும். நினைத்த காரியம் கைகூடும். பில்லி சூனிய ஏவல்கள் நீங்கும். தீராத நோய்கள் குணமாகும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி நாளில் காலை பத்து மணி முதல் பஞ்ச பைரவருக்கு சிறப்பு ஹோம அபிஷேக ஆதாரணைகள் நடைபெறுகின்றன. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு தோஷ பரிகாரம் செய்து வருகின்றனர். மேலும் ஒவ்வொரு அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் முக்கிய பண்டிகை காலங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கும் வாயுவுக்கும் தமக்குள் யார் வலியவர் என்பதில் போட்டி எழுந்தது. ஆதிசேஷன் கைலையை தன் ஆயிரம் மகுடங்களாலும் இறுகப் பற்றிக் கொள்ள, வாயுதேவன் சண்டமாருதமாக மலையை அசைக்க முற்பட்டு பலத்த காற்றை வீசினார். இந்த இருவரின் போட்டியால் தேவர்கள் அஞ்சினர். தேவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி ஆதிசேஷன் தன் பிடியை சிறிது தளர்த்தினார். இது தான் தக்க சமயம் என்று எண்ணிய வாயு இரு சிகரங்களை பெயர்த்து கொண்டு வந்து தென்னாட்டில் ஒன்றை ஆவூரிலும் மற்றொன்றை அருகில் உள்ள திருநல்லூரிலும் விடுவித்தான் என்று தல புராணம் தெரிவிக்கிறது. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமானிலிருந்து கோவிந்தக்குடி வழியாக ஆவூர் செல்லலாம். கும்பகோணத்தில் இருந்து நகரப் பேருந்துகள் இவ்வழியாக செல்கின்றன. அருள்மிகு பசுபதீஸ்வரர் திருக்கோவில், ஆவூர், திருவாரூர் மாவட்டம்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.